ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பேச போகிறோன்னா, சில பேர் வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்களை கடந்து வந்திருப்பாங்க. அதில் ஒன்று தான் நம்ம வேலைக்கு போகிறது. வேலைக்கு போகிறோம். சிலவங்க சொல்லுவாங்க, வேலைக்கு போகாமல் தண்ட சோறு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா, ஒழுங்காக வேலைக்கு போ, படித்ததுக்கு ஏற்ற ஒரு தொழிலை பாரு, அப்படி இப்படி சொல்லி நம்ம மைண்டை வந்து இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது நம்ம கொஞ்ச நேரம் சும்மா இருக்கிறோன்னா அது அவங்களுக்கு பொறுக்காது. அதுக்காக சொல்கிறேன். அதனால் இப்போ நம்ம வந்து வேலைக்கு போகக்கூடாது அப்படிங்கிற மனசில் நம்ம இருக்க மாட்டோம். இப்போ கல்யாண வாழ்க்கைக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னாலே நம்ம லைஃப்பில் வந்து நம்ம ஃபேமிலியும் பார்க்கணும், நம்ம குழந்தைங்களையும் பார்க்கணும், ப்ளஸ் ஜாப்புக்கும் போக வேண்டிய ஒரு டைட் சுச்சுவேஷன் இருந்தால் வேணுமா ஓகேங்களாம். இப்போ போகக்கூடாது அப்படிங்கும் போது நம்மளுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வேணுமா அது வந்து ஒரு கண்டிப்பாக போகணுங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கலாம். போகக்கூடாதுங்கிறவங்க ஏதாவது ஒரு மைண்ட் செட் இருக்கும் அவங்களுக்குள்ள. மைண்ட் செட் மீன்ஸ் ஏதாவது ஒரு கஷ்டங்கள், அதாவது இப்போ ஜாப் போகிற இடத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகலாம், இல்லைன்னா பிடிக்கலாம், அந்த ஜாப்பு பிடிக்காமல் பார்க்கலாம். பிடிக்காம ஒரு இடத்துல போய் நம்ம வேலை வந்து எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு பார்த்தாலும் அது வந்து நம்ம மனசுக்கு வந்து பிடிக்காத அளவுக்கு நம்ம பார்க்கவும் முடியாது. அதுவும் ஒரு பக்கம் இருக்குது. அதை வந்து யாருமே புரிஞ்சுக்கிட மாட்டாங்க. இப்போ நம்ம நம்ம தொழிலை பார்க்குறோம் அப்படின்னா அதை விரும்பி பார்த்தா மட்டும்தான் அதில் வந்து நம்ம எவ்வளவோ வந்து ப்ராப்ளம் இருந்தாலும் அதை கடந்து வந்து நம்ம போய் அதை பார்க்க முடியும். அதை வந்து நிறைய பேர் புரிஞ்சுக்கிடவே மாட்டாங்க. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல போனேன்னா, என்னோடய ஜாப்பை வந்து நான் விரும்பி பார்க்குறேன். பட் அதில் எனக்கு சில நேரங்களில் சில டைமில் வந்து ஐயோ நமக்கு பிள்ளையை நம்ம வேலைக்கு விட்டுட்டு வேலைக்கு போகும்போது நம்ம விட்டுட்டு போகிறோம். மும்பை லைஃப்பை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் ஜாப் கொஞ்ச நாளாக போகலை, போகாமல் தான் வீட்டில் இருக்கிறேன். ஸோ வேலையை விட்டதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் சொல்கிறாங்க நம்ம வீட்டில் உட்காந்து தண்டை சோறு திங்கிறோம் அப்படின்ட்டு. தண்டை சோறுலாம் ஒன்றும் சாப்பிடல. நாங்களும் எங்களுக்கு வீட்டில் வேலை எல்லாம் செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு எங்கள் பிள்ளையும் பார்த்துக்கிட்டு தான் நாங்கள் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கோம். அது தண்டை சோறு சாப்பிட்றதான்னா நாங்கள் தானே வேலை செய்கிறோம். அந்த வேலை செய்கிறதுக்கு ஏற்ற கூலியை தான் நாங்கள் வந்து உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறோமே தவிர, நீங்கள் கொடுக்காத பட்சத்தில் நாங்களும் அதை வந்து உங்கள்கிட்ட வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்றும் உட்காந்து இது பண்ணல. இப்போ வந்து நம்ம வேலைக்கு போகலை சரி ஓகே, நீங்கள் தான் உங்கள் பிள்ளையும் பார்த்தாகணும், உங்களை கட்டிட்டு வந்து நம்பி வந்த உங்கள் மனைவியும் நீங்கள் தான் பார்த்தாகணும். அப்போது அதை விட்டுட்டு நீ அப்படி இப்படின்னு ஓவராக பேசுகிறது வைக்காதீங்க தயவுசெய்து. ஏன்னா அவங்களுக்கும் 1008 கவலை இருக்கும், சில பல ப்ராப்ளம்ஸ் அந்த இடத்துல பார்த்துருக்கலாம், அதனால் கூட போகாமல் இருக்கலாம் அப்படிங்கிறத கொஞ்சமாவது ஃபீல் பண்ணி புரிஞ்சுக்கோங்க. ஒரு பொண்ணு வேலைக்கு போகிறான்னா அந்த இடத்துல எவ்வளவு கஷ்டத்தை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும், எவ்வளோ ப்ராப்ளத்தை பார்க்க வேண்டியிருக்கும். அதுவும் இப்போ நீங்கள் பிறந்த இடத்துல இருந்து ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்கன்னா அது ஒரு இது. அதே அதாவது வேறு ஸ்டேட்டில் போய் நீங்கள் வேலை செஞ்சு அந்த இடத்துல போய் ஒரு இடத்துல நீங்கள் ஜாப் பார்க்குறீங்கன்னா அதில் எவ்வளவு ப்ராப்ளம் பார்க்க வேண்டியிருக்கும், எவ்வளோ கஷ்டத்தை நம்ம பட வேண்டியிருக்குங்கிறதையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க தயவுசெய்து, ஓகேவா? இப்போ நான் என் புள்ளக்குட்டியை விட்டுட்டு போய் வேலை பார்க்குறேன்னா, இப்போ நான் இருக்கிறது மும்பை, தமிழ்நாடு கிடையாது. யாரையும் நம்பி நம்ம கொண்டு போய் விட்டுட்டும் போக முடியாது. விட்டுட்டு போய் நீங்கள் வேலை பார்த்தா கூட ஐயோ நம்ம பிள்ளைய நல்லா பார்த்துக்கிடுவாங்களா, அந்த இடத்துல வந்து சாப்பாடு கொடுத்துருப்பாங்களா கரெக்டாக டைமுக்கு, இல்லைன்னா ஏதாவது சேஃப்டியாக அவள் இருப்பாளா அங்கே அப்படிங்கிறது எங்கள் மைண்ட் செட்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இப்போ என் பொண்ணு வளர்ந்துட்டா, சின்ன பிள்ளையில ஓகே, அப்போ விட்டுட்டு போகும்போதே நான் வந்து டெய்லி வேலையை போய் விட்டுட்டு உட்காந்துருக்கும் போது ஐயோ என்ன பண்ணிக்கிட்டு இருப்பா, அவளுக்கு சாப்பாடு கொடுத்துருப்பாங்களா, என்ன பண்ணும் நம்ம பிள்ளை, கேட்குமா கேட்காதா அப்படிங்கிற ஒரு இது வந்து என் மனசுக்குள்ளே அவ்வளவு ஃபீல் ஆகி சில நேரங்கள் அழுதுட்டு கூட உட்காந்துருப்பேன் ஜாப்பில். அதனால் இப்போ வந்து நான் வந்து யாரையும் நம்பி நான் கொண்டு என் பிள்ளைய விட முடியாது. ஏன்னா என் பொண்ணு வளர்ந்துட்டா, அவளுக்கு வந்து ஒரு ஏஜ் இருக்கும் போது நம்ம இப்போ பெரிய பொண்ணாக ஆயிடுச்சு அப்படின்னாலே ஒரு பயம் நம்மளுக்குள்ள பேரண்ட்ஸ்க்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அவளை கொண்டு நம்ம யார்கிட்ட நம்பி விட முடியும், அவங்க நல்லா பார்த்துக்கிடுவாங்களா, அந்த இடத்துல அவளுக்கு செக்யூர் எதுவும் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து யோசித்து தான் எதுனாலும் செய்ய முடியும். அதை விட்டுட்டு சும்மா வீட்டில் உட்காந்து தண்டை சோறு திங்கிறா, வேலைக்கு போக மாட்டேங்கிறா, அப்படி இப்படி ஆச்சான் பூச்சான்னு ஓவராக பேசாதீங்க, சரியா? எங்களுக்கும் எல்லாம் தெரியும், எப்போ வேலைக்கு போகணும், எப்போ நம்ம ஃபேமிலியை பார்த்துக்கிடணும், அதுக்கேற்ற மாதிரி என்ன இது பண்ணிக்கிடணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நாங்களும் யோசித்து தான் வேலைக்கு போகாமல் வீட்டில் உட்காந்துருக்கோம். சும்மா உட்காந்துட்டு குத்தி குத்தி காமிச்சிட்டு அப்படி இப்படின்னு உங்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் நீங்கள் மாத்திரம்தான் பேச முடியும்னு பேசாதீங்க தயவுசெய்து. கொஞ்சமாவது யோசித்துட்டு என்னது அதுக்கு பார்க்கணுங்கிறது பண்ணுங்க. இப்போ நான் விட்டுட்டே போகிறேன் அப்படின்னாலும் எனக்கு வந்து சேஃப் கிடையாது, நான் அதை தான் சொல்லுவேன். ஏன்னா என்னோடய இடத்துல நான் வந்து மும்பை லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம இருந்தாலே நம்ம பிள்ளைய ஒத்தையில் விட்டுட்டு கொஞ்ச நேரம் கூட வெளியில் போயிட்டு வர முடியாது. அந்த அளவுக்கு தான் இங்கே இருக்கிற நிலமை எல்லாமே இருக்குது. அதே ஃபுல் டைம் நீங்கள் ஒருத்தவங்களை நம்பி வெளியில் விட்டுட்டு போகிறீங்கன்னா அங்கே எவ்வளோ ப்ராப்ளம் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும், எவ்வளோ பார்க்கணும், எவ்வளோ பிரச்சனை வருது, எவ்வளவு ஒரு பொண்ணுக்கு சேஃப் இல்லாமல் இருக்குதுங்கிறதையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் திட்டுறதா இருந்தாலும் சரி, பேசுகிறதா இருந்தாலும் சரி, குத்தி காட்டுறதா இருந்தாலும் சரி, கொஞ்சம் திங்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் திட்டலாம். ஓகேவா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பை.